என்ஜாய் பண்ணி கொண்டாடின ஒரு படம் அந்த படத்தோட பார்ட் டூ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வித்தியாசமாக சிறப்பாக கொடுப்பதற்காக அந்த டீம் உங்கள் காலேஜ் ஃபங்க்ஷனில் தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்திருக்காங்க ஸோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அந்த என்டையார் டீமை வெல்கம் பண்ணிடலாம் இயக்குனர் அர்ஜுன் அவர்களை அன்போடு மேடை மிஸ்டர் கழகே கார்த்திக் அவர்களை அன்போடு மேடை ஸ்வேதா அவர்களை மேடை கழக இசையமைப்பாளர் எட்வின் லூயிஸ் அவர்களை அன்போடு மேடை கழக தயாரிப்பாளர் சி வி குமார் அவர்களையும் தங்கராஜ் சார் அவர்களையும் அன்போடு மேடை கழகின்றோம் படத்துடைய ஹீரோயின் ஹரிஷா ஜஸ்டின் அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம் சாங் கேட்குறாங்க உங்ககிட்ட வணக்கம் வணக்கம் என்னன்னா எல்லாருக்கும் வணக்கம் ஒன் செகண்ட் ஆக ஏன்னா உங்க எல்லாரையும் பார்த்தா நல்லா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுதுங்க ரொம்ப அதுவும் இந்த சவுண்டுக்கு அப்புறம் கிளீனாக தெரியுது நல்லா நல்லா படிக்கிறீங்கன்ட்டு உங்களை படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் ரெண்டு பேர்கிட்ட கேட்கலாம் இங்கே ஸ்டேஜில் ஒன்று மா காப்பா ஒன்று நான் சுத்தமாக படிப்பை பற்றி தெரியாத ரெண்டு பேருன்னா நாங்கள் தான் அது ஆனால் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே சென்னை இருந்து இனி வரைக்கும் ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்றது ஸோ ராஜலக்ஷ்மி காலேஜ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ரொம்ப ஹாப்பி அது மட்டும் இல்லை இது எது காலேஜ் ஈவென்ட் மாதிரியே இல்லை ஏதோ ஒரு பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு என்ன பாது கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங்கா ஸோ ரொம்ப ஹாப்பி எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியும்ல சூது கவும் டூ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நீங்கள்லாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் இருக்கோம் பிகாஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படம் டெஃபினட்டாக இந்த படமும் அதை விட உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம் அண்ட் ப்ரொடியூசர் சி வி சார் முக்கியமான <muchymanu> ஒரு <laughs> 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 <Bro, even laughs> நம்ம வேற கிளாசிக்கல்ல ஸ்ட்ராங்கு நம்மள பார்த்து நம்மள பார்த்து ஆடுறவங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் எதுக்கு சோ அதுக்கு முன்னாடி மினிட்ஸ் ஆனாங்க அவங்க அப்படியா இப்ப நான் வந்துட்டேன் வீட்டுக்கே போயிருப்பாங்க இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கள நான் ஜஸ்ட் சொல்லிடுறேன் பிகாஸ் தேர் வெரி க்ளோஸ் டு மீ ஃபார் திஸ் மூவி ஸ்டார்டிங் ஃப்ரம் திஸ் ரைட் அர்ஜுன் இந்த படத்தோட டைரக்டர் அர்ஜுன் வெரி வெரி டேலண்டட் டேரக்டர் நாளைக்கு தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல லெவலில் ஒரு பெரிய பேர் வாங்குவான்னு ஒரு பெரிய நம்பிக்கர் ப்ளீஸ் என்கரேஜ் ஸ்வேதா அவர் காஸ்டியூம் டிசைனர் அங்க எனக்கு ஆகாய் சொல்றாங்க அங்கே சொன்னிருங்க மேடம் ஹரிஷா இவங்க கை காட்டும் போது மட்டும் இந்த பசங்க சைடில் ரொம்ப சவுண்டு ரொம்ப அதிகமாக வருது நல்ல போதும் மேடம் தேங்க்யூ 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 அண்ட் சிவி குமார் நம்ம தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ டேலண்டடான ஆக்டர்ஸ் டேரக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஸோ இஸ் ஆல்வேஸ் அசட் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ ஸோ மச் நீங்களும் கை காமிச்சிருங்க அண்ட் தங்கராஜ் சார் எங்களோட ப்ரொடியூசர் வெரி கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கு அண்ட் அடுத்தது வி ஹாவ் அ மியூசிக் டேரக்டர் எட்வின் வெரி டேலண்டட் பர்சன் நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அணிவது இருக்காரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிஸ் ரைட்டராக வருவார் அண்ட் கராத்தே கார்த்திக் அவரை பார்த்துருப்பீங்க வேணா அந்த கேம் விளாட்லாம் அவரு கூட மாக்காப்பா யூ கேன் டேக் ஓவர் நவ் இல்லை இல்லை ஏதாவது கேள்வி எதுனா கேட்குறா கேட்க சார் ஒரு வார்த்தைகள் சும்மா பசங்கிட்டேன் ஓகே ஓகே அர்ஜுன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் சூதுகம் ஒன்று பார்த்துருப்பீங்க இதோட அதோட சீக்குவல் தான் பண்ணியிருக்கோம் இது நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஏன்னா இங்கே ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா அந்த ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது தான் இந்த படத்தோட தீமே ஏவா காலேஜில் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா எக்ஸாம் வரப்போகுது இந்த சோ ஓகே எல்லாம் தியேட்டர்ல படத்தை பாத்து என்ஜாய் பண்ணுங்க थैंक यू थैंक यू ஹரிஷா जस्टिन हाय हाय எல்லாரும் எப்படி இருக்கீங்க ப்ளோ பிரே क्राउड பாக்கதுக்கே ரொம்ப ഹാப்பியா फील ஆகுது एक्चुअली

ஓகே மே மாதம் ரிலீஸ்ஸு ஸோ எட்வின் லிவிஸ் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஆய் எல்லோருக்கும் வணக்கம் இதோடய ஃபர்ஸ்ட் டே ப்யூ ஃபிலிம் ஆக்சுவலா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பை சூ து கம் ஒன்னோட மியூசிக் வந்து ஒரு கல்ட்டான ஆல்பம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஃபேமஸான சாங்னு அண்ட் அதுக்கு நிகராக இதில் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்தது பட் அதை ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும் அந்த ஒன்னோட ஆல்பமோட ரெக்கார்டை சூதுகம் டூ ஆல்பம் ஒரே கேலண்டர் இயர்ல பிரேக் பண்ணோம் ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே ஐ திங்க் நான் அதிகமாக பேச ஆல்பம் பேசுவோம்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ ஓகே ஃபர்ஸ்ட் குருநாத் தீம் ஸோ சிவாசோட கேரக்டர் பேர் வந்து குருநாத் ஸோ அவரோட தீம் வந்து நான் தான் பாடினேன் சிங் ஒன் ஆர் டூ லைன்ஸ் உங்க அப்பனுக்கு பே உன் பாட்டனுக்கும் பேப்பே உங்க அப்பனுக்கு பேப்பே பாட்டனுக்கு பேப்பே மச்சானுக்கும் மச்சின்னிக்கும் எல்லாருக்கும் பேப்பே தேங்க்யூ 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 என்ன பே ஜிபே வா போன் பே வா சார் போன் பே தான் வச்சிருக்காரா ஓகே கராத்தே கார்த்திக் அவர்கள்ட்ட கொஞ்சம் எட்ட இருந்தே பேசுவோம் அனைவருக்கும் வணக்கம் கோமதியக்கா நான் ஒன்று சொன்னா கோச்சுக்கு மாட்டேன்ல இந்த கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா ஆக்சுவலா செவன்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃபீல்டில் இருக்கேன் இந்த ஒரு டைலாக் மட்டும் நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பேன் ஓ உண்மையிலேயே நம்ம அவ்வளோ அழகா இருக்கமா அப்படின்னு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூது கோவும் டூ இதில் டேரக்டர் அர்ஜுன் சார் ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காரு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய கேரக்டரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கு ஸோ டப்பிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தான் மெதுவாக டேரக்ட்ட பேசும்போது ஸோ ஒரு ஒரு கேரக்டரை பற்றியும் டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணார் எம்எஸ் பாஸ்கர் சார் அவருடைய கேரக்டர் ஒரு ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் சொன்னாங்க ஒரு ஒரு வாட்டியும் நான் வீட்டில் போய் விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருக்கேன் அதே மாதிரி கருணா சார் ராதா ரவி சார் சிவா சார் எல்லாம் சொல்லவே வேணாம் நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் விழுந்து விழுந்து சிரிச்சிகிட்டு இருப்பீங்க அதுக்கு ஹண்ட்ரட் பர்சென்ட் கேரண்டி தேங்க் யூ தேங்க் அடுத்து தங்கராஜ் சார் ஒரு வார்த்தை எல்லோருக்கும் வணக்கம் இந்த சூதுகவும் ஒன்னுடைய கண்டினியூஷனாக சூதுகவும் ஒன் டூ தயாரித்திருப்ப அந்த படத்தை இந்த படத்தை விட முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அவுட் அண்ட் அவுட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாகவே இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தத விட டபுள் மடங்கு எக்ஸைட்மெண்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லை மிர்ச்சி சிவாசர்லாம் டோட்டலாகவே வேற மாதிரி பண்ணியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் பார்த்து சம்ம இந்த சம்மரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் இந்த சம்மர்ல எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள் தேங்க் யூ தேங்க்யூ ஒரு சின்ன ரிக்வஸ்டு இது வரைக்கும் நிறையா லான்ச் நடந்துருக்கு

ஓகே இப்போ ஒரே ரிக்வெஸ்ட் தான் அவங்க ரெண்டு பேர் மேலே வந்தோன்னே இவங்க இந்த காலேஜ் தானா அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம் ஓகேவா ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க ஆல்ரெடி வாப்பா வாப்பா இவர் இந்த காலேஜ் இல்லையா இந்த காலேஜ் தானா ஓகே ஓகே மேடம் எங்க வாங்க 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 Thank you, thank you. Guys, give it up for the team. Thank you, thank you so much. Love you all. Thank you, thank you, thank you. Bye. தம்பி எல்லாரும் அப்படியே ஒரு டார்ச் லைட் மட்டும் அடிக்கலாம் இந்த போட்டோ ஒரு வேற மாதிரி ஒரு வைரல் ஆகி விட்டுல சூப்பர்மா